பேரை கேட்டாலே சும்மா அதிருது இல்லை அந்த ரகம் தான் நடிகை விஜயலட்சுமி யாருக்கு அதிருதோ இல்லையோ நாம் தமிழ் சீமானுக்கு விஜயலட்சுமி என்ன பேசினாலும் அதிரும் உள்ளுக்குள்ளே உதரும் சீமானோட தொடர்பில் இருந்து பின்பு கைவிடப்பட்ட விஜயலட்சுமி அப்பப்போ வீடியோ வெளியிட்டு நானும் இருக்கேன்னு தன்னோட இருப்பை காட்டிக்குவார் அதில் தன்னோட சோகம் தன் பக்கம் நியாயம் சீமானுக்கு எதிரான ஆதங்கம்னு சகலத்தையும் பிழிஞ்சிடுவார் சோஷியல் மீடியாவில் இந்த வீடியோவை போடுங்கன்னு தவறாமல் குறிப்பிடுவார் அண்ணா பல்கலைக்கழகம் மாலை விவகாரத்தில் அரசியல் கட்சிகள் கொதித்து போய் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்க இந்த சுச்சுவேஷனில் விஜயலட்சுமி வெளியிட்டு இருக்கிற வீடியோ தமிழ்நாடு மக்களுக்காக நான் பேசிகிட்டு இருக்கிறேன் வீடியோ ஒரு நாலஞ்சு நாளாக வந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராக எல்லா அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டில் ஒரு பெண்ணுக்கு நியாயம் கேட்டுட்டு உயிர் கொடுத்து தடையெல்லாம் மீறி போராடிகிட்டு இருக்காங்க பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக தான் இவங்கெல்லாம் போராடிகிட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாருக்கும் என்னோடய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னால் அது ரொம்ப நல்ல ஒரு விஷயம் ஆனால் சின்னதா எனக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா எந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் போராடுவீங்களா இல்ல திமுகவுக்கு எதிரான போராட்டம் எல்லாம் உயிர் கொடுத்து போராடுவீங்களா எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு விஜயலட்சுமி பதினாலு வருஷமா சீமானால பாதிக்கப்பட்டு இன்னும் ஒரு நியாயம் கிடைக்காம கதறிட்டு இருக்கிற பெண் அப்படின்றது உலகத்துக்கே தெரியும் இல்லையா நான் இந்த மாதிரி போராடிக்கிட்டு கமிஷனர் ஆபீஸ் அங்க இங்கன்னு துடிச்சிட்டு இருக்கும் போது எந்த அரசியல் கட்சியும் இந்த மாதிரி களத்தில் இறங்கி சீமானுக்கு எதிராக தைரியமாக இந்த மாதிரி போராட்டம்லாம் பண்ணவே இல்லை நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை மதித்து சீமானை வந்து காவல் நிலையத்துக்கு வந்து வர வைக்கிற ஒரு முயற்சியை திமுக மட்டும்தான் பண்ணாங்க இன்னைக்கு எஃப்ஐஆர் எப்படி வெளியில் வந்துச்சு அப்படின்லாம் சீமான் கேட்குறாரு இல்லையா இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்த அஇஅதிமுக கிட்டே போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்த போது கமிஷனர்கிட்ட இப்படி கொடுத்துட்டு இப்படி வந்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே வந்து அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியில் யூடியூப் சேனலில் டெலிகாஸ்ட் ஆகி என்னை கேலியும் கிண்டலுமா பண்ண போது இதே சீமானெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் கேட்கவே இல்லை இன்னைக்கு பெங்களூரில் விஜயலட்சுமி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க ஏன்னா சீமான் கொடுத்துட்டு கொடுத்துட்ருப்பாரு அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம் ஒரு மாசமா நான் ரொம்ப உடம்பு சரியாமல் இருக்கேன் ஒரு சர்ஜரி கூட பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கேன் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய என்னோட நண்பர்கள் தான் என்னை பார்த்துட்ருக்காங்க ஆனால் எனக்கு இன்னைக்கு மனசு கேட்கல என்னைய மாதிரி மக்கள் யாரும் ஏமாற வேணாம் அப்படின்னு இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிறேன் ஸோ என்னோட அனுபவத்தில் ஒரு பெண் பே கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக அந்த பொண்ணு பெண்ணுக்கு வந்து நியாயம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறது திமுக மட்டும்தான் இன்றைக்கி இவங்கெல்லாம் எதுக்காக போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு புரியலை நான் சொல்கிறத வச்சு மக்கள் நல்லா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் அதனால் தயவு செஞ்சு மக்கள் பார்க்கும்படி இந்த வீடியோ கொஞ்சம் ரிக் பண்ணுங்கள் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க